காலதேவனின் கலத்தர ஸ்தானமான துலாம் ராசியை ஜென்ம லக்கணமாகவோ ஜென்ம ராசியாகவோ கொண்டு பிறந்துள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மிக முக்கிய 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. திருமணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சிகள், அதில் குறிப்பாக குரு பெயர்ச்சி திருமணத்தை நடத்தி வைக்குமா அல்லது என்ன செய்ய போகின்றது? அப்படி திருமணம் அமைந்தால் கிழக்கா, மேற்கா, தெற்கா, வடக்கா எந்த திசையில் அமையும்? அவருடைய நிறம் என்னவாக இருக்கும்? அவருடைய வீட்டு வாசப்படி எந்த திசையை நோக்கி இருக்கும்? அவருடைய பேருடைய முதல் எழுத்து என்னவாக இருக்கும்? அவருடைய குணம் எப்படி இருக்கும்? தோற்றம் எப்படி இருக்கும்? எந்த எந்த கிரக தசா புத்தி அந்தாரத்தில் திருமணம் நடைபெறும்? பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எந்த ராசியில் எந்த நிலையில் அமர்ந்தால் திருமணம் கைகூடி வரும் என்பதை பற்றின தெளிவான விளக்கங்களுடன் உதாரண ஜாதக கட்டத்துடன் இந்த காணொளி இருக்கும். நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளும்படி விளக்கியுள்ளேன். விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் இந்த காணொளிக்குள் வரலாம். காணொளிக்குள் வருவதற்கு முன்பாக மறக்காமல் மைனா ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய அன்பை தெளிவுபடுத்துமாறு பணிவன்போடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். வாழும் காலத்தில் ஒரு மனிதனாகப்பட்டவன் தன்னை இச்சமூகத்திலும் இச்சமுதாயத்திலும் அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக நிலைநிறுத்திக் கொள்ளவும், இப்பூமியில் எந்த சூழ்நிலையில் உற்பத்தியாகி வாழ்ந்தாலும் தனது வம்சத்தை உற்பத்தி பண்றதுக்காக ஓரறிவு உயிரினம் முதல் ஐந்தறிவு உயிரினம் வரை போராடி கொண்டிருக்கும் இந்த பூமியில் ஆறறிவு படைத்த மனிதனாகப்பட்டவன் அனைத்தையும் விட தனது வம்சத்தை, தனது பரம்பரையை இப்பூமியில் நிலைநிறுத்த திருமணம் மற்றும் தகுந்த இல்வாழ்க்கை துணையும் அவசியமாகின்றது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணமும் இல்வாழ்க்கை துணையும் மிக மிக முக்கியமாக அவசியமாக ஏற்பட்டு விடுகின்றது. இந்த வகையில் கால புருஷ தத்துவப்படி கால புருஷனுக்கு இல்வாழ்க்கை துணையை தர வேண்டிய பாவம் துலாம் ராசியாகும். அந்த துலாம் ராசியானது உற்பத்தியாகும் உதயமாகும் நாளில் நேரத்தில் கருவாக தரித்து பிறந்துள்ள துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் அனைவருக்கும் பெண்ணாக இருந்தால் துலா லக்கணத்துக்கு ராசிக்கு 7க்குண்டான செவ்வாய் வாழ்க்கை துணையை தர வேண்டும். ஆணாக இருந்தால் அந்த செவ்வாயுடன் சுக்கிரனும் சேர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை துணையை தர வேண்டிய பொறுப்புக்கு ஆளாகின்றார்கள். துலாம் லக்கணம் ராசியில் பிறந்தவர்களுக்கு காமம், காம இச்சை இந்த தூண்டுதலை உருவாக்கி அனுபவிக்க வைப்ப வேண்டிய பொறுப்பு குரு பகவானுக்கு உண்டு. அப்போ குரு பகவானும் இதில் சேர்ந்து கொள்கின்றார். செவ்வாயின் திசையான தெற்கு திசையிலிருந்து வரன் அமைய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானின் திசையான வடக்கு அல்லது கிழக்கு திசையிலிருந்தும் திருமண வாய்ப்புகள் உருவாகும். இது எப்படி என்றால், செவ்வாய் பிறப்பு jathakathil பலமடைந்து வலுவாக அமர்ந்திருந்தால் செவ்வாய் தருவார். செவ்வாயை விட குரு பலமடைந்து வலுவடைந்திருந்தால் குரு பகவான் தருவார். அந்த வகையில் உங்கள் பிறப்பு jathakathil செவ்வாய் பலமடைந்திருந்தால் தெற்கு தென்மேற்கு திசையில் இருந்தும் அவருடைய வீட்டு வாசப்படி தெற்கு பார்த்தோ அல்லது மேற்கு பார்த்தோ வாசப்படி உள்ள வரன் அமையும். குரு பகவான் வலுவடைந்திருந்தால் வடக்கு அல்லது கிழக்கு திசை இருக்கிற ஊரிலிருந்து வரன் அமையும், அல்லது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த வீட்டு மனையில் உள்ள வரன். செவ்வாயும் குரு பகவானும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை துணையை முடிவு செய்வதால் அவருடைய தோற்றம் குணம் எப்படி இருக்கும் என்றால், செவ்வாய் குரு இருவரின் கலப்பு குணம்தான் வரும். செவ்வாய் என்றால் வீரம், குரு பகவான் என்றால் ஆன்மீகம், போதித்தல், வழிநடத்துதல், தலைமை பண்பு, இந்த மாதிரி குரு பகவான் தருவார். அந்த வகையில் உங்களுக்கு அமைய போகும் வாழ்க்கை துணை வீரம் நிறைந்தவராகவும் நேர் பார்வை கொண்டவராகவும் அனைத்திலும் உண்மையை எதிர்பார்ப்பவராகவும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவராகவும் குழந்தைகளை ஒழுக்கமாக நேர்மையாக அறிவுபூர்வமாக வளர்ப்பதில் அதிக கவனம் கொண்டவராகவும் தன்னுடைய குடும்பம் யாராலும் இகழப்படக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து குடும்பத்தை பல பேர் புகழும்படி பாராட்டும்படி கட்டுக்கோப்போடு தனது கட்டுப்பாட்டில் தனது அதிகாரத்தில் கொண்டு வந்து குடும்பத்தை நடத்தி செல்வார். அடுத்தவர்கள் தனது குடும்பத்தை பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்கணும், இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கௌரவமான மான மரியாதை உள்ள ஒரு குடும்பமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனது குடும்பத்தை தனது கடும் உழைப்பாலும் அறிவு கூர்மையாலும் புத்திசாலித்தனத்தாலும் தவறானவர்களை கூட திருத்தி சரிப்படுத்தி குடும்பத்தை நடத்தி தலைமையேற்று நடத்தி கொண்டு வரும் பண்பு உள்ளவரே உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைவார். இதில் குரு பகவான் வலுவடைந்தால் அதிகப்படியான அதிகாரமும் அதிகப்படியான வைராக்கியமும் கொண்டவராகவும், செவ்வாய் வலுத்திருந்தால் அதிகப்படியான வீரமும் துணிச்சலும் தைரியமும் முன்கோபமும் அதிகம் உள்ளவராக பாசத்துக்கும் அன்புக்கும் இயங்குபவராக வந்து விடுவார். 2025ஆம் ஆண்டில் ஏற்படும் சனி பெயர்ச்சி மீனம் ராசியில் அமர்கின்றது. உங்கள் துலாம் ராசிக்கு வெற்றியையும் அதிர்ஷ்டங்களையும் தரும் ராசியாக ஆறாம் ராசியாக மீனம் ராசி அமையும். அந்த மீன ராசியில் சனீஸ்வரன் போய் அமரும் போது உங்கள் விடா முயற்சியாலும் கடும் உழைப்பாலும் காரியங்கள் ஜெயமாகும், வெற்றியடையும். 2025ல் பெயர்ச்சியாகும் ராகு கேது கிரகங்கள் மீனம் கன்னி ராசிகளில் இருந்து கும்பம் சிம்மம் ராசிகளில் பெயர்ச்சியாகி அமர்கின்றன. உங்கள் துலாம் ராசிக்கு 5, 11 ராகு கேது அமரும். இந்த அமைப்பு திடீரென அதிர்ஷ்டத்தை தரும், திடீரென திருப்பங்களை தரும். எதுவுமே நடக்காம சும்மாவே இருப்பதை போலவே இருந்து கொண்டிருக்கும். ஒரு மாலை வேளையில் அல்லது ஒரு விடியற்காலம் வேளையில் திடீரென நல்ல காரியம் வீடு தேடி வரும், திருப்பங்கள் வரும், சுபகாரியங்கள் நடக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு திசைகளிலிருந்து வரனை பற்றின நல்ல சுபமான செய்திகள் ஒன்று மாலை 6 மணிக்கு மேலேயோ அல்லது விடியற்காலம் 6 மணிக்குள்ளேயோ ராகு கேதுக்கள் தருவார்கள். சனியும் வெற்றிகளை தரும் 6ஆம் பாவத்தில் அமர்கின்ற ராகு கேதுக்களும் அதிர்ஷ்டங்களையும் திடீர் திருப்பங்களையும் தர வேண்டிய 5, 11ஆம் பாவங்களில் அமர்கின்றார்கள். இதையெல்லாம் விட மிக சிறப்பாக குரு பகவான் உங்கள் துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானமான மிதுன ராசியில் போய் அமர்கின்ற குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன சிறப்பான பலனை தரப்போகின்றது, என்ன சிறப்பு இருக்கின்றது இதில் என நல்லா ஆழ்ந்து கணித்து பார்க்கும் பொழுது குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஏற்படுகிறது. மிதுன ராசியில் மிருகரேஷம் 3, 4ஆம் பாதங்களும், திருவாதிரை 1, 2, 3, 4ஆம் பாதங்களும், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களும் மொத்தம் 9 பாதங்கள் மிதுன ராசியில் உள்ளன. இந்த மிருகரேசம் 3, 4 இந்த பாதங்கள் செவ்வாயோட நட்சத்திரங்கள். துலாம் லக்கணத்துக்கு இல்வாழ்க்கை துணையை தர வேண்டியவர் செவ்வாய். அப்போ செவ்வாயோட நட்சத்திரமான மிருகரேசன் நட்சத்திரத்தில் குரு பகவான் கடந்து செல்லும் பொழுது கண்டிப்பாக திருமணம் கூடும். இரண்டாவதாக இதே கோச்சார குரு திருவாதிரை 1, 2, 3, 4 இந்த பாதங்களில் திருவாதிரை நட்சத்திரத்தில் கடந்து செல்லும் பொழுது துலாம் ராசிக்கு 5இல் அமர்ந்திருக்கும் ராகு குரு பகவானானவர் ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரையில் கடந்து செல்லும் பொழுது ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ கொஞ்சம் மாறுபட்டு வரன் வரும், வழியினாக தொடர்ச்சியாக வரும். அறிவும் புத்தி கூர்மையும் சமயோஜித புத்தியும் உள்ள சகோதர சகோதரிகள், குறிப்பாக நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம், ஊழ்வினை கர்மா என நிறைய தோஷங்களால் பாதிக்கப்பட்டு திருமணம் தாமதமாகிக் கொண்டே வந்து கொண்டிருக்கும், வயது கூடிக்கொண்டே போய் கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, துலாம் ராசியை ஜென்ம லக்கணமாகவோ ராசியாகவோ கொண்டு பிறந்துள்ள நண்பர்களே, உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது கடுமையான தோஷங்கள் இருந்தால் இந்த ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் கடக்கும் காலமான இன்னையிலிருந்து சரியாக 4 மாதங்கள் கழித்து, குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ அல்லது வேற ஏதோ ஒரு வித்தியாசத்தில் உங்களுக்கு வரன் கடவுளாக பார்த்து அனுப்பி கொண்டே இருப்பார். உங்களுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி, சொந்த புத்தியை பயன்படுத்தி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் 2025 2026க்குள் உங்களுக்கு மிக சிறப்பான திருமணம் அமைந்துவிடும். அதே மாதிரி காதலித்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் 2025 அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதத்திற்குள் திருமணத்துக்குரிய சூழ்நிலைகள் உருவாகும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதே குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் கடந்து செல்லும் பொழுது தன்னுடைய சொந்தம் பந்தம், தாய் தகப்பன், உறவுகள், நண்பர்கள் புடைசூழ அனைவரது ஒத்துழைப்போடு, ஆசிகளோடு, வாழ்த்துகளோடு எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரே இனத்தில் ஒரே சமுதாயத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் உறவுகளில் கூட வரன் அமைந்து பிரம்மாண்டமாக விமர்சையாக திருமணத்தை நடத்தி வை. அன்பார்ந்த துலாம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, எந்த காரணத்தை கொண்டும் திருமண விஷயத்தில், வரன் விஷயத்தில் மற்றவர்களின் ஆலோசனை கேளுங்கள். ஆனால் அதன்படி முடிவு எடுக்காதீர்கள். உங்களுடைய சுய அறிவு, சொந்த புத்தி, உங்களுடைய எதிர்கால நலனை மனதில் வைத்து முடிவெடுத்து வரும் வாய்ப்பை நழுவ விடாமல் பருவத்தில் முறையாக திருமணம் செய்து கொள்ளுங்கள். காரணம், 12 வருடங்களுக்கு ஒரு முறைதான் குரு பகவான் உங்கள் லக்கணத்திற்கு பாக்கியஸ்தானமான மிதுன ராசியில் வந்து அமர்கின்றார். அதிலும் குறிப்பாக துலாம் லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் காமத்தையும் காமத்தை அனுபவிக்க வேண்டிய இல்வாழ்க்கை துணையையும் தர வேண்டிய குரு பகவானும், களத்திரத்தை தர வேண்டிய இல்வாழ்க்கை துணையை தர வேண்டிய செவ்வாயும், இந்த இருவருடைய நட்சத்திரங்களும் மிதுன ராசியில் மிருகரேசமாக புனர்பூசமாக மிதுனத்தில்தான் உள்ளது.
இந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டு விட்டால் அடுத்த எந்த வாய்ப்பு இருக்கின்றது? அதனால் சகோதர சகோதரிகளே, எல்லாருடைய கருத்தையும் கேளுங்கள், யோசியுங்கள். மறுக்க வேணாம் என மறுக்கவில்லை. ஆனால் இறுதி முடிவு உங்கள் முடிவாகவும் உங்கள் சொந்த அறிவை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய வயது, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் கருத்தில் கொண்டு கடவுளும் கிரகமும் தரும் வரன்களை முறையாக சீர்தூக்கி பார்த்து ஆணாந்தாலும் சரி பெண்ணாந்தாலும் சரி வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி நண்பர்களே, மேலே சொன்னது அனைத்துமே பொதுவான பலன்கள் தான். இவ்வுலகில் துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி அனைத்தும் பொதுவான பலன்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி என்ன செய்ய போகின்றது? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிறப்பு jathakathil ராசி கட்டம், நவாம்ச கட்டம் என இரண்டு கட்டங்கள் இருக்கும். அதில் ராசி கட்டத்தை விட்டுவிடுங்கள், நவாம்ச கட்டத்தை மட்டும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நவாம்ச கட்டத்தில் உங்களுக்கு கலத்தரத்தை, வாழ்க்கை துணையை தர வேண்டிய செவ்வாய் அந்த நவாம்ச கட்டத்தில் மிதுனத்தில் அமர்ந்திருந்தால் அல்லது துலாம் ராசியிலேயே அமர்ந்திருந்தால் அல்லது கும்பத்தில் அமர்ந்திருந்தால், மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிகளில் ஒரு ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் இந்த வருடத்தில் உங்களுக்கு திருமணம் நடந்துடும், மாற்று கருத்து கிடையாது. கூடவே உங்களுக்கு குடும்பத்தை அமைத்து தர வேண்டிய செவ்வாய் பகவானுடைய திசையோ புத்தியோ அந்தாரமோ நடக்க வேண்டும், அல்லது குரு பகவானுடைய திசையோ புத்தியோ அந்தாரமோ நடக்க வேண்டும், அல்லது 10ஆம் அதிபதியான சந்திரனுடைய திசையோ புத்தியோ அந்தாரமோ நடக்க வேண்டும், அல்லது 11ஆம் அதிபதியான சூரியனுடைய திசையோ புத்தியோ அந்தாரமோ நடக்க வேண்டும். இந்த கிரகங்களின் தசா புத்தி அந்தாரம் எது ஒன்று நடந்து மிதுனத்தில் நவாம்ச ராசி கட்டத்தில் மிதுன ராசியிலோ துலா ராசியிலோ கும்ப ராசியிலோ செவ்வாய் அமர்ந்திருந்து இந்த அமைப்பு யார் ஜாதகத்தில் துலாம் லக்னத்தில் பிறந்த யாரோட ஜாதகத்தில் இந்த அமைப்பு உள்ளதோ அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் 2025 2026 நிச்சயம் திருமணம் நடந்தே தீரும். இது ஒரு வேளை தோஷங்கள், சாபங்கள், ஊழ்வினைகள் இப்படி நிறைய பிரச்சனைகள் உள்ள ஜாதகமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி ஏதாவது ஒரு குறைபாடு உள்ள குடும்பத்தில் இருந்தோ அல்லது உங்கள் சமுதாயத்தில் இருந்து வேற ஒரு பிரிவில் இருந்தோ அல்லது மொழி, ஈனம் அல்லது கலப்பு திருமணம் பண்ண வம்சாவளி இப்படி ஏதோ ஒரு வித்தியாசத்துல வரன் அமையும். இது உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணிய பலனால் உங்களுடைய திருமண வாழ்க்கை பருவத்தில் நடந்து உங்களுடைய வம்சம் நல்ல விருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மரபணுவை சிறிது மாற்றி தந்து உங்களுக்கு வாழ்க்கையை தரும். இதை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து முடிவெடுக்கும் சகோதர சகோதரிகள் சரியாக பயன்படுத்தி கொள்வார்கள். அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு குழம்பி போகின்றவர்கள் தவறான முடிவெடுத்து காலத்தை கடத்தி கொண்டு போவார்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம், கால சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கு. இதில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இருக்கும் தோஷம் உள்ள சகோதர சகோதரிகள் இந்த குரு பயிற்சியை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஏமாந்து விடாதீர்கள். அடுத்ததாக நண்பர்களே, எந்த மாதத்தில் திருமணம் நடக்கும்? வைகாசி மாதம், ஆனி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம். இந்த மாதங்களில் ஒரு மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை இந்த கிழமைகளில் ஒரு கிழமையில் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகரிசம், சித்திரை, அவிட்டம், அஸ்வினி, மகம், மூலம் இந்த 12 நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் வரும் நாளில் காலை 6 to 7 அல்லது 9 to 10 சுப முகூர்த்த வேளையில் D T S P M I இந்த ஆங்கில எழுத்துக்களில் ஒரு எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டுள்ள நபருடன் உங்களுக்கு சுபமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷத்தோடு திருமண வைபவம் நடந்தேறும். வாழ்த்துகள் சகோதர சகோதரிகளே.
நீங்கள் அனைவரும் உங்களுக்கு பிடித்த மாதிரி திருமண வாழ்க்கை அமைந்து குழந்தைகளுடன் வம்ச விருத்தியுடன் பொன் பொருளுடன் 16 பேர்களுடன் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நலமுடன் வளமுடன் வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கின்றேன். AR Muthuvel Balasubramaniam, maina jothidam, Salem 1.